வருமான வரி விகிதத்தில் எத்தகைய வரிச்சலுகைகளை அறிவிக்க வாய்ப்புள்ளது என்பதை விளக்குகிறார் பட்டய கணக்காளர் ஸ்ரீகாந்த்.
டோட்டலாக நம்ம இந்தியன் பட்ஜெட்டோட சைஸு அப்ராக்சிமேட்டாக தோராயமாக 45 லட்சம் கோடி. இந்த 45 லட்சம் கோடியில் 18 லட்சம் கோடி வந்து டைரக்ட் டேக்ஸஸ், அதாவது நேரடி வரி மூலியமாக கிடைக்கிறது வந்து 18 லட்சம் கோடி. இந்த 18 லட்சம் கோடியில் தனிநபர், அதாவது பர்சனல் டாக்ஸேஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50% பர்சனல் டாக்ஸேஷன்லேருந்து வருது. மீதி 50% உங்களுக்கு கார்ப்பரேட் டாக்ஸேஷன்லேருந்து வருது. நீங்கள் 2020க்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் டேக்ஸ் தான் அதிகப்படியாக இருக்கும். அது ஒரு 60% இருக்கும். பர்சனல் டாக்ஸேஷன் 40% இருக்கும். இப்போ 2020லேருந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் டாக்ஸேஷனுடைய கலெக்ஷன் அதிகப்படியாக வந்து இப்போ மோரார்லெஸ் அது 50-50 ரேஷியோவில் இருக்குது. இதனால் என்ன தெரிய வருதுன்னா, பர்சனல் தனிநபர் கட்டுறவங்க வந்து டேக்ஸ் கட்டுறவங்க ஆனஸ்டாக they have come forward and supported the government. கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய வரியை ஏமாத்தாமல் கன்சீல் பண்ணாமல் கொடுக்கறதுனால தான் உங்களுடைய வரியும் வந்து 9 லட்சம் கோடி தனிநபர்கிட்டேருந்து வந்திருக்கு. அதனால ஒரு தனிநபராக என்ன சலுகை கிடைக்கும் கவர்மெண்ட் கிட்டேருந்து நினைக்க எதிர்பார்க்கறதுல தவறே கிடையாது. ஏன்னா இவ்வளோ தூரம் தனிநபர் இவ்வளோ வரி செலுத்தியிருக்காங்க. என்னுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உச்சவரம்பு 3 lakhs வரைக்கும் இன்கம் டேக்ஸ் கிடையாது. இந்த நியூ ரெஜிமில் 3 lakhs வரைக்கும் கிடையாது. அப்புறம் 7 lakhs வரைக்கும் உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் இருந்ததுன்னா 25,000 ரூபாய் உங்களுக்கு ரிபேட்டாக கொடுத்து உங்கள் டேக்ஸ் லைபிலிட்டியை ஜீரோவாக பண்ணுறாங்க. இப்போ இவ்வளவு தூரம் தனிநபர் டாக்ஸேஷன் இம்ப்ரூவ் ஆயிருக்கிறதுனால ஒரு எதிர்பார்ப்பு, அதாவது இந்த 7 லட்சங்கிற வரம்பை 9 லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணி இந்த ரிபேட்டை 25,000லேருந்து ஒரு 45,000 ரூபாய்க்கு கொண்டு வந்தால் அது வந்து அவங்க இவ்வளோ வருஷமாக கட்டின ஒரு ஆனஸ்டாக டேக்ஸ் கட்டினதுக்கு ஒரு ரிவார்ட் மாதிரி இருக்கும். அதனால இந்த எதிர்பார்ப்பு ஒரு அளவுக்கு அது நியாயமான எதிர்பார்ப்பு. உச்சவரம்பு 3 லட்சம் 3 லட்சமாகவே இருக்கலாம். ஆனால் அந்த ரிபேட்டுக்கு உண்டான அந்த 7 லட்சம் லிமிட்டை மட்டும் 9 லட்சமாக எதிர்பார்க்கறதுல தவறு ஒன்றும் இல்லை, அது கொடுத்தாலும் ஒன்றும் தவறு இல்லைங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இப்போ நியூ ரெஜிம் பொறுத்த வரைக்கும் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, என்ன எதிர்பார்ப்ப மக்கள் கிட்ட என்ன இருக்கலாம்னா, இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஒரு 50,000 ரூபாய் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் கொடுக்குறாங்க. இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 2020ல் 40,000லேருந்து 50,000 ஆக்கினோம். அதாவது கடந்த 4 வருஷமாக இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனை இன்க்ரீஸே பண்ணல, இன்ஃப்ளேஷனுக்காகவோ எதுக்குமே இன்க்ரீஸ் பண்ணல. அதனால அந்த 50,000 வந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் 75,000 ரூபாவா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் கொடுத்தா அது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு இது நிகழ்வாக இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, உச்ச வரி வந்து இப்போ 30% இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பெனிஸுக்கே கிட்டத்தட்ட 95% கம்பெனிஸ் எல்லாம் இப்போ அவங்க பே பண்ணுற டேக்ஸ் வந்து 25% தான். முன்னாடி 30% இருந்துச்சு. அதுக்கப்புறம் கம்பெனிஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக டேக்ஸ் கம்ப்ளைண்ட்டாக செய்யணும், இன்னும் கொஞ்சம் இண்டஸ்ட்ரியல் க்ரோத் வரணும்னு சொல்லிட்டு 25% கொண்டு வந்தாங்க. அதே போல் இண்டிவிஜுவல்ஸ் தனிநபர்களுக்கும் உச்ச வரியை 30% 25% கொண்டு வந்தால் அது ஒரு நல்ல மூவாக இருக்கும். It will be a good reward for the individual tax payers.
மத்திய பட்ஜெட் வருகிற 23ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் சிறு குறு தொழில் முனைவோரின் எதிர்பார்ப்புகள் என்ன என்பது குறித்து இந்திய தொழில் முனைவோர் சங்கத்தின் தேசிய தலைவர் ரகுநாதன் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
சிறு குறு தொழில்கள் நிலைத்து நின்றால்தான் அதை சார்ந்து இருக்கக்கூடியவர்களின் வேலை வாய்ப்புகள் பெருகும். ஆர்கனைஸ்டு செக்டர், அன்ஆர்கனைஸ்டு செக்டர்னு பிரித்து கொண்டோம் என்றால் பெரும்பாலானவர்கள் அன்ஆர்கனைஸ்டு செக்டரில் தான் இருக்கிறார்கள். இவர்களது தேவை இன்றைய காலகட்டத்திலே முதலாவதாக சிறு குறு தொழில் முனைவோர்களுக்கு மார்க்கெட்டிலே தங்கள் பொருட்களை விற்பதற்கு, கார்ப்பரேட்டுடன் போட்டி போடுவதற்கு, சைனாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருள்களுடன் போட்டி போடுவதற்கு சலுகைகள் அளிக்க வேண்டும். அந்த சலுகை ஜிஎஸ்டியினுடைய வரம்பை உயரப்படுத்துவதாக இருக்கலாம். குறிப்பாக இப்பொழுது 40 லட்சம் அல்லது 70 லட்சம் என்று இருக்கக்கூடிய பேஸ் லெவலை 2 கோடியாக கொண்டு போகலாம். அப்போ அதற்கு கீழ் தொழில் செய்பவர்கள் ஜிஎஸ்டியிலிருந்து விலக்கு பெறுவார்கள். சிறு குறு தொழில்களுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகை மிக அதிக நாட்கள் எடுக்கின்றன. ரொட்டேஷன் பணம் இல்லாமல் போகிறது. இதற்காக கொண்டு வந்த ஒரு சட்ட திருத்தம் 45 நாட்களுக்குள் சிறு குறு தொழில்களுக்கு பணத்தை கொடுக்க வேண்டும் என்ற விதி, கடைசியில் அந்த விதி இந்த தேவைக்கு எதிர்வினையாக்கிய பெருமையைத்தான் சார்ந்தது. அதை விலக்கி வங்கிகளை துவக்கி அவர்களது கடனுக்கு வழிவகை செய்ய வேண்டும். Access to finance is the biggest challenge today. அதே மாதிரி கடந்த காலத்தில் இருந்த நோட்டீஸ், கெடுபிடிகள், பீனல் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் நீக்கி ஒன் டைம் செட்டில்மெண்ட்டை கொண்டு வர வேண்டும். தொழில் முனைபவர்கள் பழையன கழிந்து புதியன புகுதலுக்கு வழிவகை செய்ய வேண்டும். நடத்தி கொண்டிருந்த தொழிற்சாலையை விற்று கடனை அடைக்கவோ தொழிலில் மூலதனம் செய்வதற்கோ முயலும் பொழுது அவர்களுக்கு கேபிட்டல் கெயின்ஸிலிருந்து விலக்கு கொடுக்க வேண்டும்.
இந்த முறை பட்ஜெட் சிறு குறு தொழில்களை சார்ந்து அவர்களது நலனை கருத்தில் கொண்டு அவர்களது தேவையை குறித்து கொண்டு செயல்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம்.